வணக்கம் மாப்பிள்ள, தேனியிலேருந்து இந்த பிள்ளைக்கிட்டேன் பதிவு கோட்டி கழுத. ஆ என்ன மாலை ஊற்றிருக்கேன், இன்னும் எதுவுமே பேச மாட்டேன், இனிமேல் நம்ம வாட்டுக்கு அவுத்து போட்டு ஆடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா?
ஏல வணக்கண்ட மேப்ல, வணக்கண்ட மேப்ல, உத்தம புருஷன் யோக்கியன்.
நான் வந்து மாலை போட்டிருக்கேன்னா அது பொறுமையாக இருக்கிறதுக்கு, ரைட்டா? முறிய வந்து கேட்டேன், இந்த மாதிரி இருக்குன்னு தப்பு கிடையாது. உங்களெல்லாம் கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அலையிறீங்க. ஓத்தாலையும் கொய்யாவும் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். காரணம் என்ன தெரியுமா? எப்படி பிள்ளை வளர்த்துருக்காங்க, என்ன ஒன்று ஒன்றா அவுத்துக்கிட்டு இருப்ப. சின்ன குழந்தைய பார்க்காது, என் அண்ணன் தம்பி பார்க்க மாட்டாங்களா? இல்லை எனக்கு தெரியல, நீ எந்த ஊராக இருக்கலாம், எந்த சென்னையா சென்னையில இருக்கலாம். பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளையா இருக்கணுங்கிறேன். வெள்ளம் வருது, தண்ணியில் வெள்ளம் வருது, உங்களெல்லாம் அடிச்சுட்டு போக மாட்டுதேன்னு நான் வருத்தப்பட்டுக்கிருக்கேன். ஏன்னா உங்களை மாதிரி ஆளுங்க இந்த அரையும் குறையுமா அவுத்து போட்ட ஆளுகளை பூராமே அந்த கடவுள் மழையில் நீரில் அடிச்சுட்டு போயிடணும். விற்க போறேன் பார்த்துக்க.
இப்போ திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மக்கள் ஃபுல்லா தண்ணியில தத்தளிக்காங்க. காட்டு வெள்ளம், இது வரைக்கும் பேயாத மழை பேமழை. இதுக்காக ஒரு வீடியோ போட முடியலையே. வியூவர்ஸ் வரல, இல்ல பொம்பளைக்கு வியூவர்ஸ் வரல, பார்த்து வீடியோ ஆன்னு போட்டு வீடியோ போட வேண்டியது யோக்கிய மாதிரி. அப்படி மாலை வேற போட்டுக்கிட்டு தான்.